Chill with your friends. நான் கிளம்புறேன்.
Alright.
Okay, happy new year.
என்ன மச்சி கிளம்பிச்சா?
Bye.
நிஜமாவே கிளம்பிச்சு மச்சி. பாய்ங்க, Take care.
Bye. Thank you.
அடுத்த மூணு மாதம் பிக்காசோ, வேன்கோ, டவென்சி, அவன் தங்கச்சி, அவங்க அம்மா அப்பா, பொண்ணு வீட்டு சித்தப்பா, ஒன்றுக்கு போன பெரியப்பா, எல்லார் பெயிண்டிங்கும் காப்பி பண்ணி விற்கணும். அப்போ தான் பார்ட்டிக்கு போகிற அளவுக்கு காசு சேர்க்கலாம்.
சேர்த்து என்ன பிரயோஜனம்? அதுக்குள்ளே பார்ட்டியே முடிஞ்சிடும்ல. லைஃப்பில்
லைஃப்லன்னு ஆரம்பிக்காத ப்ளீஸ். நீ எப்பப்பெல்லாம் லைஃப்லன்னு ஆரம்பிக்கிறியோ அப்போல்லாம் என் டவுசர் ரவுந்துது. தயவு செஞ்சு விட்டுரு.
சாரி பிரதர், ஆனால் அதான்டா நிஜம். இந்த மரியாதை இருக்குல்ல, அது மிடில் கிளாஸ் தகுதிக்கெல்லாம் மிஞ்சினதுடா. அதை பற்றி யோசிக்கிறதே தேசிய குற்றம். டேக்ஸை ஓடி போய் கட்டுவோம், சீட்டு கட்டி காசு சேர்க்கறது, கிரெடிட் கார்டை தேய்ச்சி டெய்லி செலவு ஓட்டிடுறது, பணத்துக்கு மறுபடியும் கடன் வாங்குறது, அப்புறம் அந்த பணத்தை கட்டுறதுக்காக திரும்ப மீட்டர் வட்டி வாங்கியே சாவும். இங்கே நிறைய பேருக்கு மொத்த வாழ்க்கை லோன்லேயே போயிடுதுடா. சமுதாயத்தில் ஜாபு கிடைக்கணும்னா எஜுகேஷன் லோன், அப்புறம் ஜாபு கிடச்சி ஜாபுக்கு போகிறதுக்கு மோட்டார் சைக்கிள் லோன், ஒருவேளை ப்ரொமோஷன் கிடச்சிச்சின்னா கார் லோன், அப்புறம் எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு குனியை வச்சு குத்துற லோன், கல்யாண லோன்.
என்ன லோனு?
வந்தவளை கட்டுறியோ இல்லையா கடனை கட்டிக்கினே இருக்கணும். அப்புறம் அந்த லோனுக்கெல்லாம் பாகுபலி ஹோம் லோன், எல்லா கடனையும் கட்டிட்டு இந்த நாய் பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். அப்புறம் குழந்தைங்க பிறந்துடும், அவங்க எஜுகேஷன் லோன், அந்த லோன், இந்த லோன்னு எடுத்து எடுத்து ஒரு நாள் நமக்கு ஹார்ட் அட்டாக்கு, அதோட ஐஸ் முடிஞ்சுது. ஏழை வீடாக பார்த்து இன்சூரன்ஸ்காரன் வந்து புருஷனை இழந்த பொண்டாட்டிக்கிட்ட சொல்லுவான், மேடம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உங்க புருஷன் டிஃபால்ட் பண்ணிட்டாரு, அதனால லோன் உங்களுக்கு கொடுக்க முடியாது, அதனால இன்சூரன்ஸ் நக்கின்னு போயிடுச்சு. சார் காதுல ஓப்பனுங்க. அதான்டா குழந்தைங்க எல்லாம் பிறந்த உடனே அழுகுதுங்க. ஏன்னா அதுங்களுக்கெல்லாம் தெரியும் வாழ்க்கை ஃபுல்லாக சாகணும்னு. கஷ்டப்படுறவங்க தான்டா மெஜாரிட்டியாக இருக்கிறோம். இங்கே நமக்காக யோசிக்கிறதுக்கு யாரும் இல்லை. நாமெல்லாம் மிடில் கிளாஸ் இல்லை, மிடில் ஃபிங்கர் கிளாஸ். எது? Middle finger class.
Happy new year brother. குனிய வைக்க இன்னொரு வருஷம் பிறந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் கஷ்டம், அப்புறம் செத்துடலாம்.